என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தில் இல்லந்தோறும் இளைஞரணி சேர்க்கை முன்னாள் எம்எல்ஏ தமிழ்மணி பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் பதினெட்டு வயது நிரம்பிய இளைஞர்களை திமுகவில் இளைஞரணி உறுப்பினராக சேர்க்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சி வடக்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியம் சார்பில் திருக்கழுக்குன்றம் அடுத்த கடம்பாடி ஊராட்சியில் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் கே கே பூபதி முன்னிலையில் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலரும் முன்னாள் எம்எல்ஏவுமான வி தமிழ்மணி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழகத்தால் அனுப்பி வைக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் காஞ்சி வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தையூர் விஜயகுமார் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த இளைஞர்களை திமுகவில் இளைஞரணி உறுப்பினராக பூர்த்தி செய்து கையொப்பம் பெற்றனர். தொடர்ந்து ஒவ்வொரு ஊராட்சி கிளைகளிலும் இளைஞர்களை சேர்க்கும் வகையில் படிவத்தை பூர்த்தி செய்ய நிர்வாகிகளுக்கு படிவங்களை வழங்கினார். அதேபோன்று திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி பகுதியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அருள்தேவி சிறப்பாளராக கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று இளைஞர்களை இளைஞரணி உறுப்பினராக படிவத்தில் பூர்த்தி செய்து உறுப்பினராக சேர்த்தார். நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் யுவராஜ், பொறுப்பாளர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
சுரேஷ்.
தம்பி கொஞ்சம்
வயசு வயசுங்க?
வயசு இருபத்தஞ்சு மேடம்.
என்ன படிச்சிருக்காங்க? Contact number?
Phone number சொல்கிறேன்.
ம், சிக்னேச்சர் போடுங்கப்பா.
போடுவா.
பா ஃபோனு ஃபோனு ஒன்று.
ஓகேவா?
கொடுங்க. ஆ, ஓகேவா? இப்போ சும்மா
பாண்டியன் பாண்டியன்.
ஓகேண்ணா.
இதோ இருப்பாங்க, சைன் வாங்கி.
ஓகே,
அண்ணா, அண்ணா.
தேங்க்யூண்ணா.
ரைட்மா, ஆமாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.